திருப்புகழ் 593. பொன்று அலை பொய்க்கும் பிறப்பை தும்பு அறுத்திட்டு இன்று நிற்கப் புந்தியில் சற்றும் குறிக்கைக்கு அறியாமே பொங்கி முக்கிச் சங்கை பற்றிச் சிங்கி ஒத்த சங்கடத்துப் புண்படைத்துக் கஞ்ச மைக்கண் கொடியார்மேல் துன்றும் இச்சை பண்டனுக்குப் பண்பளித்துச் சம்பிரமித்துத் தும்பி பட்சிக்கும் பிரசச்சைப்பதி மீதே தொண்டுபட்டுத் தெண்டனிட்டுக் கண்டு பற்றத் தண்டை வர்க்கத் துங்க இரத்தப் பங்கயத்தைத் தருவாயே. குன்றெடுத்துப் பந்தடித்துக் கண் சிவத்துச் சங்கரித்துக் கொண்டல் ஒத்து ஒத்திட்டு இந்திரனுக்கு இச் சுரலோகா கொம்பு குத்திச் சம்பழுத்தித் திண்தலத்தில் தண்டு வெற்பை கொண்டு அமுக்கிச் சண்டையிட்டுப் பொரும் வேழம் சென்று உரித்துச் சுந்தரிக்கு அச்சம் தவிர்த்துக் கண் சுகித்துச் சிந்தையுள் பற்றின்றி நித்தக் களிகூரும் செண்பகத்துச் சம்புவுக்குத் தொம்பதத்துப் பண்புரைத்துச் செங்குவட்டில் தங்கு சொக்கப் பெருமாளே. குன்றெடுத்துப் பந்தடித்துக் கண் சிவத்துச் சங்கரித்துக் கொண்டலொத்து இட்டு இந்திரனுக்கு இச் சுரலோகா கொம்பு குத்தி சம்பழுத்தி திண்தலத்தில் தண்டு வெற்பை கொண்டு அமுக்கி சண்டையிட்டுப் பொரும் வேழம் சென்று உரித்து சுந்தரிக்கு அச்சம் தவிர்த்து கண் சுகித்து சிந்தையுள் பற்றின்றி நித்தக் களிகூரும் செண்பகத்து சம்புவுக்கு தொம் பதத்துப் பண்புரைத்து செங்குவட்டில் தங்கு சொக்கப் பெருமாளே. செண்பக மலரை அணியும் சிவபெருமானுக்கு துவம் என்ற சொல்லுக்கு விளக்க இயல்பை எடுத்து உபதேசித்து திருச்செங்கோட்டில் வீற்றிருக்கும் பெருமாளே. கிரௌஞ்சமலையை எடுத்து பந்தடிப்பதை போல் வேலால் அடித்து அழித்து கண் சிவக்க சினம் கொண்டு அழித்து கைமாறு கருதாது உதவும் மேகம் போல் இந்திரனுக்கு வானுலகத்தை ஈந்தவனே. கொம்பினால் குத்தியும் சம்பம் கோரை போன்ற நுனியால் அழுத்தியும் திண்மையான இவ்வுலகத்தில் கதாயுதத்தையும் மலையையும் கூட அடக்கிடக்கூடிய வன்மையுடன் எதிர்த்து போரிட்ட யானையை போய் தோலை உரித்து உமைக்கு இருந்த அச்சத்தை நீக்கி கண்களிப்புடன் உள்ளத்தில் பற்று ஒன்றுமின்றி நாளும் மகிழும் செண்பக மலரை அணியும் சிவபெருமானுக்கு உபதேசித்து திருச்செங்கோட்டில் வீற்றிருக்கும் பெருமாளே. சாகும் தன்மை உடையதாய் நிலையில்லாததான பிறவி என்பதை அதன் தும்பை அறுத்து இன்று ஒரு நிலையில் நிற்கும்படி அறிவில் சிறிதேனும் குறித்து மேற்கொள்ள அறியாது சினந்து கொதித்தும் முயற்சிகள் செய்தும் ஐயம் கொண்டும் நஞ்சை போன்ற துன்பங்களால் உள்ளம் புண்ணாகி தாமரை போன்ற மைத்தீட்டப்பட்ட விழி உடைய தீய விலைமாதர் மீது பொருந்தும் ஆசைக்கு இடனான எனக்கு நல்ல குணத்தை அளித்து சிறப்பும் களிப்பும் பெறும்படி வண்டு உண்கின்ற தேன் பொருந்திய மலர்மிக்க வயலூரிலே தொண்டு செய்யும் செயலை மேற்கொண்டு அஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி நான் பற்றும்படி தண்டை முதலான அணிகள் அணிந்திருக்கும் தூய்மையும் செம்மையும் கொண்ட பாத தாமரையை எனக்கு அளித்து அருள்வாய் ஆக. தொண்டுபட்டு தெண்டனிட்டு கண்டு பற்ற தண்டை வர்க்க துங்க இரத்த பங்கயத்தை தருவாயே, தரவேண்டும் என்று வேண்டியவாறு.